மீன்பிடி தடைக்காலம் 60 நாட்கள் முடிந்து மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் வரையில் எதிர்பாராத மீன்பாடுகள் இல்லை. மேலும் மீனவர்கள் பிடித்து வந்த இறால், நண்டு மீன்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் மீனவர்கள் கவலை அடைந்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்ததை அடுத்து ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி, திருவாடானை உள்ளிட்ட மீன்பிடித்துறைகளிலிருந்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் நேற்று அதிகாலை மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் இன்று அதிகாலை முதல் கரை திரும்பினர். மீன்பிடிக்கச் சென்ற ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த இறால், நண்டு, கணவாய் போன்ற விலை உயர்ந்த மீன்கள் அதிக அளவு கிடைக்காததால் மீனவர்கள் நஷ்டத்துடன் கரை திரும்பியுள்ளனர். மேலும் டீசல் விலை உயர்வு மற்றும் மீன்பிடி சாதனங்கள் விலை உயர்வு என கடும் சிரமத்திற்கு மத்தியில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் தாங்கள் பிடித்து வந்த குறைந்த அளவு இறால் மற்றும் நண்டு மீன்களுக்கு தனியார் மீன் ஏற்றுமதி நிறுவனங்கள் சிட்டிகேட் அமைத்து கொண்டு உரிய விலை நிர்ணயம் செய்யாமல் 700க்கு விற்பனை செய்யப்பட்ட இறால் 300க்கு கொள்முதல் செய்வதால் மீனவர்கள் கடும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். இதனால் 60 நாட்களுக்கு பிறகு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் கவலை அடைந்துள்ளனர். எனவே மீன்பிடி தடை காலங்களில் அதிக குதிரை திறன் கொண்ட என்ஜின்களை பயன்படுத்தும் நாட்டுப்படகுக்கும் மீன்பிடிக்க தடை விதிக்க வேண்டும் மற்றும் மத்திய மாநில அரசுகள் இறால் மீனுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதேபோல் தற்போது மீனவர்கள் பிடித்து வந்துள்ள மீன்களுக்கு தனியார் மீன் ஏற்றுமதி நிறுவனங்கள் உரிய விலை நிர்ணயம் செய்ய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தனியார் நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய விலை கிடைக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் தடைக்காலத்துக்கு முன்னாடி 700 ரூவா இறால் ஒரு கிலோ 700 ரூபா 650 ரூபாய்க்கு எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு 400 ரூபாய்க்கு உள்ளதான் சொல்கிற மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ரேட்டை வந்து வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு 500 ரூவா போட்டால் தான் எங்களுக்கு வந்து இந்த பிடிச்சிட்டு வந்துருக்கிற இறாலுக்கு எங்களுடைய செலவினங்களுக்கு சரியாக இருக்கும்.